காற்று செம்மையாக அடிக்குது. அந்த காற்றுல போய் கிட்ட பார்க்க போகிறோம். இன்னும் வேற நாங்கள் உள்ளே வேற போய் பார்க்க போகிறோம். நான் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை நம்ம உள்ளே போவோன்ட்டு. ஏன்னா வெளியவே நின்று பார்த்துட்டு போயிடுவோம் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நம்ம உள்ளேயும் போகலாமா? என்ன ஒரு ஜாலி தெரியுமா? அங்கே தான் வந்து அவங்களோட சமாதி இருக்குது. நாங்கள் வந்து பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, எவ்வளோ பெரிய ஒரு மனசு கஷ்டம் இல்லை. நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டாலே அதை கொடுக்க முடியலன்னா ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் பண்ணிவிட்டு அவங்க அதை பார்க்க முடியலன்னு நினைக்கும் போது அவருக்கு இருந்த அந்த வலி, அதுதான் லவ். எனக்கு வந்து ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குச்சா. அவங்க ஒரு நாள் இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு நாளாவது அவங்க வந்து இதில் வாழ்ந்திருந்தாலோ, இல்லை அவங்க அட்லீஸ்ட் அவங்க பார்த்துருந்தாலோ அவங்களோட அவருக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் தாஜ்மஹால் என் பின்னாடி தான் இருக்குது. பின்னாடினா அந்த ஸ்ட்ரெயிட்டாக உள்ள பார்த்தீங்களா, ஒயிட் கலரில் தெரியுது. போகலாமா உள்ள? கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. தாஜ்மஹாலை பார்க்குறதே பெரிய விஷயம், ரொம்பவே அதிசயமாக இருக்குது. ஆனால் அதே நம்ம பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கிட்ட போய் பார்த்தா எப்படி இருக்கும்? வாங்க நம்ம தாஜ்மஹால் உள்ளேயே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அது பார்க்க பார்க்க ஒரு மாதிரி அழ வர மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. நாங்கள் நாலு மணிக்கு எழுந்து வந்தோம். சரி நாங்கள் தான் சீக்கிரம் போல நினச்சா எங்களை விட மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு எழுந்துச்சு வந்தவங்களாம் இருக்காங்க. நாங்கள் தான் லேட்டுன்னு நினைக்கிறேன். இதில் வேற பெருமையாக சொல்லிக்கிறேன், சீக்கிரமாக எழுந்துட்டேன் சீக்கிரமாக எழுந்துட்டேன். இல்லை லேட்டு. எவ்வளோ பேர் அதுக்கு முன்னாடி இருக்காங்க. வாவ், செம்மையாக இருக்குல்ல அந்த ஃபீல். ஏங்க சும்மா வீடியோ எடுத்துகிட்டு வரீங்களா, உங்களுக்கு அந்த ஃபீல் இல்லையா?
சூப்பராக இருக்கு பார்க்கவே,
எது எதை பார்க்கவே.
பார்க்க அழகா இருக்கு.
அதுக்கு தான் இன்னைக்கு நானும் ஒயிட் ட்ரெஸ்.
நிறைய ஷார்ட்ஸ் ஏதாவது பண்ண ட்ரை பண்ணுங்க.
ம்
பாருங்க இப்போ அந்த பூ தண்ணி நடுவில் ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. செடி
இது வந்து நான் எப்போ நான் ஃபுல்லாக பார்த்தேன்னா, இந்த ஜீன்ஸ் படத்தில் டான்ஸ் ஆடுவாங்க தெரியுமா, ஐஸ்வர்யா ராயும் பிரசாந்த், அப்போ தான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரிலாம் நடுவில் தண்ணி இருக்கும், அவங்க வந்து அங்கே நின்று ஆடுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் நேரில் பார்க்குறேன். பா, இதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அந்த உதவி பண்ண அந்த கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அப்படியே கொஞ்சம் வந்து ஹஸ்பண்டுக்கும் சொல்லுங்க, அவர் இருக்கிறதுனால, கடவுள் இருக்கிறதுனால தானே நீங்களும் இந்த மாதிரி கூட்டு வர முடிஞ்சுது. கடவுளெல்லாம் நம்ம பகைச்சக்கூடாது. அதே உங்களுக்கும் நன்றி, கூட்டு வந்து காமிச்சிங்க. இது வரைக்கும் நம்ம ஊரை விட்டு தாண்டாத எனக்கு டெல்லி கூட்டு வந்து காமிச்சிருக்கீங்க. சும்மாவா? மாஸ் தான். போதுமா இல்லை என்ன ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லுவா உங்களை பற்றி?
இல்லை இல்லை வேண்டாம், மதியம் பிரியாணி
ம்
இன்னும் கிட்ட போக போக
சூப்பராக இருக்குல்ல, பார்க்க செம்மையாக இருக்கு.
அப்படியே சொல்லுங்க. எங்க எங்க கூடவே அப்படியே நான் வீடியோ எடுக்கிறேன். கிட்ட போக எப்படி இருக்கு பாரு.
ம் இப்போ வந்து என் கூடவே நீங்கள் வாங்க, கிட்ட போக போக அப்படியே காட்டிகிட்டே போக போகிறோம். அந்த கிட்ட அந்த தாஜ்மஹாலை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நான் அந்த பொம்மையில் டிவியில் பார்த்துட்டு இப்போ நேரில் பார்க்க நம்பவே முடியல. உண்மையிலேயே நம்ம தானா நம்ம தானான்ட்டு இருக்கு. அந்த வியூ செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஆ
समझ में नहीं आ रहा। இது எவ்வளவு வருஷமா அப்படியே கட்டி வச்சிருக்கான். ஆனா இப்ப வரைக்கும் பிளாக்னஸ் ஆகல.
அப்பப்போ ஒயிட் அடிப்பாங்கல்ல.
ரைட், மார்பல் இது.
ஆஹா, எதுவுமே இல்ல.
மார்பல் எப்படி பெயிண்ட் அடிக்க முடியும்?
ம்
ஸ்டோரிலாம் தெரியுமாக்கா உங்களுக்கு? இதோடதுலாம் இவங்க இதை கட்டினவன் யார் யார் கட்டினாங்களோ எல்லாருக்கையும் வெட்டிட்டாங்க தெரியுமா?
ஷாஜஹான் கையை வெட்டி, கண்ணை வெட்டி, காதை வெட்டி
எல்லாத்துக்குமே.
என்னப்பா இது கொடுமையா இருக்கு.
ஆமா,
அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்தவங்க கையை கண்ணெல்லாம் வெட்டினா எப்படி?
ஷாஜகான் வந்து மும்தாஜ் கட்டினது. ஆனா இந்த இந்த தாஜ்மஹால் மும்தாஜ் யாரா இருக்கா?
எதுக்கு தெரியுமா வெட்டினாங்க?
இவ்வளோ நாள் நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க. ஆனால் தாஜ்மஹால்லேயும் வந்து பேசியிருந்தா செம்ம ஹாப்பிங்க. உண்மையிலேயே இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. போலாமா கிட்ட?
ஐயோ, கை விடுங்க.
ஏன்
குரங்கு வந்து
பக்கத்தில் வந்துட்டோம், இன்னமும் வந்து ஒரு மாதிரி இருக்கு. அதே மாதிரி காற்று செம்மையாக அடிக்குது. அந்த காற்றுல போய் கிட்ட பார்க்க போகிறோம். இன்னும் வேற நாங்கள் உள்ளே வேற போய் பார்க்க போகிறோம். நான் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை நம்ம உள்ளே போவோன்ட்டு. ஏன்னா வெளியவே நின்று பார்த்துட்டு போயிடுவோம் அப்படிதான் நினச்சேன். ஆனால் நம்ம உள்ளேயும் போகலாமா? என்ன ஒரு ஜாலி தெரியுமா? ஒரே குத்துக்கலமாக இருக்கு. போய் பார்ப்போம் எப்படி இருக்கு உள்ள. நான் இது வரைக்கும் லைஃப்ல அது உள்ள என்ன இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் உள்ளே போய் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு ஆர்வமாக இருக்குது. ஓடணும் போல இருக்கு. ஓடினா அது நல்லா இருக்காது. நம்ம பொறுமையாக போய் பார்க்கலாம். தாஜ்மஹாலோட சைடு வியூ இதுதான். நம்ம வந்து இந்த வழியாக தான் போக போகிறோம். சைட்லேருந்து பார்க்குறதுக்கே இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். உள்ளே போய் பார்க்கலாம். ஏங்க நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, பின்னாடி தேவைப்படும் சரியா? அம்மா எப்பா இன்னைக்கு சமாதியெல்லாம் கட்ட வேணாம், இந்த மாதிரி ஒரு ஞாபகத்தை கட்டினா போதும். என்ன சமாதியாக கிடைக்கும் போல. எனக்கு வந்து இந்த ஷூலாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஈசந்திரோ தான் போட்டுட்டு அப்படியே கழட்டிடுறது. இப்போ இதை போட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகணுமா? போய் பார்க்கலாம் உள்ள. ஐயோ ஒரே பதட்டமாயிடுச்சு இங்கே வந்து. உள்ள எங்கே வந்தாலும் இந்த ஏறுற வேலை நம்மளுக்கு இல்லை போல. ஐயோ ரொம்ப அதிகமாக இருக்கு.
வந்துருச்சு.
ஓ வா செம்மையா இருக்கு. லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்துல இருந்து
அம்மா, ஐயோ
பா நினைச்சே பார்க்க முடியல. பயங்கரமா இருக்கு.
மாமா, உள்ள போய் பார்க்கலாம்.
ஆ
உள்ள போய் பார்த்தா தான் யார் சொல்லி
உள்ள வந்து ஆக்சுவலாக வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் வெளியே வந்து அந்த ஜன்னல் வழியாக எடுக்கிறோம். தெரியுது பாருங்க அவங்களோட சமாதி, ரெண்டு பேரோட சமாதி. ச உண்மையிலேயே ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. அவர் கட்டிட்டாரு, ஆனால் அவங்க பார்க்கறதுக்குள்ள அவங்க இறந்துட்டாங்க. அவங்களோட சமாதியை தான் இங்கே வச்சாங்க. அடுத்து அவருமே இறந்து அவரோட சமாதியை இங்கே வச்சுருக்காங்க.
பயங்கரமான ஒரு லவ்வாக இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, சமாதி கட்டிட்டாங்கன்ட்டு. இல்லை, அவங்க வந்து கட்டும் போதே வந்து அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக கட்டினாரு. பட் வந்து அது அவங்களோட நேரமானு தெரியல, அவங்க இறந்துட்டதுனால சமாதி ஆயிடுச்சு. செம்ம லவ். அங்கே தான் வந்து அவங்களோட சமாதி இருக்குது. நாங்கள் வந்து பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, எவ்வளோ பெரிய ஒரு மனசு கஷ்டம் இல்லை. நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டாலே அதை கொடுக்க முடியலன்னா ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் பண்ணிவிட்டு அவங்க அதை பார்க்க முடியலன்னு நினைக்கும் போது அவருக்கு இருந்த அந்த வலி, அதுதான் லவ். எனக்கு வந்து ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. ச்சே, அவங்க ஒரு நாள் இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு நாளாவது அவங்க வந்து இதில் வாழ்ந்திருந்தாலோ, இல்லை அவங்க அட்லீஸ்ட் அவங்க பார்த்துருந்தாலோ அவங்களோட அவருக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அது இல்லாத போது ரொம்பவே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏங்க நம்ம மனசுலாம் இப்படி தாங்க, இலகுன மனசு எல்லாத்துக்குமே கஷ்டப்படுவோம். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. அதே மாதிரி அதை ஓப்பன் பண்ணி வெளியே வந்த உடனே அங்கே வந்து யமுனா ஆறு. நான் வந்து யமுனா ஆறு வந்து பட இந்த ஸ்கூலில் படிக்கும் போது கேள்விப்பட்டதோடு சரி, யமுனா கங்கை அது மாதிரி இப்போ தான் வந்து நேரில் பார்க்குறேன். யமுனா ஆறா இதுதான், வேறு லெவலு. ஆ ஆற்று பக்கத்தில் கட்டியிருக்காரு. அந்த தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா, அந்த தண்ணியை தாண்டி மேலே கட்டணுன்றதுக்காக கட்டியிருக்காரு. அதுவும் பாருங்களேன், இவ்வளோ வருஷம் கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது அதிகமாக இருக்கும், எனக்கு தெரியல சரியா. ஆனால் அது பெயிண்ட் அடிக்காமல் அது பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, கொஞ்சம் கூட எதுவுமே ஆகலை. இதெல்லாம் வந்து சில பேர் வந்து சிரிக்கலாம், ஆமாம் காஸ்ட்லியாக கட்டினா நான் வந்து நல்லா தான் இருக்கும்ன்ட்டு. ஆனால் என்ன தான் நம்ம கட்டினாலும் நம்ம மனசில் இருக்க அந்த காதல் தான் அதில் வெளிப்படுன்ற மாதிரி அவங்களோட காதல் அதில் வெளிப்பட்டிருக்கு. அது வரைக்கும் அது வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏங்க இதெல்லாம் கட்டணும்லாம் அவசியம் இல்லை, இந்த மாதிரி ஒரு லவ் எனக்கு கொடுத்தா போதும், நானும் கொடுக்குறேன் நீங்களும் கொடுத்துருங்க, அவ்வளோதான். போலாமா? வாங்க. ரீல்ஸ் ரீல்ஸ் எடுக்கணும், அதாவது எடுத்துடணும். ஒரு மாதிரி இருக்குது. வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு யமுனா ஆறு தான் இருக்குது. பார்த்தீங்களா? நிறைய ஹிஸ்ட்ரியெலாம் சொல்கிறாங்க, ஆனால் நம்மளுக்கு தான் இதெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கு இவ்வளோ நாள். பார்க்கவே பயங்கரமாக இல்லை. எனக்கு இன்னும் அந்த ஃபீல்ட்லேருந்து நான் வெளியே வரல. அவங்களோட அந்த சமாதியை பார்த்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்குது, என்னமோ தெரியல, மனசு கஷ்டமாக இருக்குது. சே அவங்க பார்த்துட்டாவது இறந்துருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு நாள் அவங்க இங்கே இருந்துட்டாவது இறந்துருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் இருக்கும்போது அது எவ்வளோ ஒரு பெயின். நம்மளே சாதாரணமாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியலனாலே நம்மளுக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பெருசாக செஞ்சுட்டு அவங்க அதை பார்க்கலன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்ல. அதுவும் அந்த ஷாஜகானுக்கு எவ்வளோ வலியாக இருந்திருக்கும். ச்சே, ரொம்ப கஷ்டம்ப்பா, சொல்லவே முடியல அதை. சரி ஓகே, வந்து பார்த்தாச்சு. ஆமாம், இந்த மாதிரி இது வந்து தர்காமா, அது சுற்றி சுற்றி கட்டி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. அதுவுமே எல்லாமே வந்து இந்த தாஜ்மஹால் டிசைன்லேயே தான் கட்டி வச்சுருக்காங்க. ஒரே மாதிரி இருக்கா மாதிரி இருக்குது. என்ன இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கலரை ஒயிட்டாக இருக்குது, அது வந்து ரெட் கலரில் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசமே. ஆனால் சேம் ஒரே மாதிரி கட்டிருக்கு.
மனுஷன் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கணும்ல அதுக்கு, என்னமா ஒரு கலையை வச்சு. ஆனால் அவர் வந்து இதை கட்டினவங்களோட கையை எல்லாத்தையும் வெட்டிட்டாராம், கண்ணெல்லாம் வெட்டிட்டாராம். எதுக்காகனா இன்னொரு முறை இந்த காதல் சின்னத்தை வேற எங்கேயும் செய்யக்கூடாதுன்றதுக்காக. அது வந்து அராஜகமாக தெரிஞ்சாலுமே அதில் இருக்க ஒரு லவ்வும் தெரியுது. ஸோ அது வந்து நல்ல ஒரு ஃபீல் தான் எனக்கு லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் எதையும் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனதெலாம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு மாதிரி ஃபீல் தந்துருச்சு இந்த தாஜ்மஹால். நான் பார்த்துருக்கேன் இந்த டிவிலலாம் வீடியோலலாம் பார்க்கும்போது தாஜ்மஹால் காதல் சின்னம், காதல் சின்னன்றதுலாம் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தங்க மேலே எவ்வளோ காதல் வச்சுருக்காங்கன்றதை வெளிப்படுத்துறது. நான் வந்து பேசும்போது நல்லா நினைக்கலாம், என்ன சும்மா லவ் லவ்ன்ட்டு அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து எனக்கு அதுக்காக வந்து லவ் பண்ணுறவங்க தான் இல்லைங்க, எந்த அன்புமே ஒரு பெரிய விஷயந்தான்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம், பெரிய உதாரணம். ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட வேலை, ரீல்ஸ் எடுக்கிற வேலை பண்ணிடுவாமா? பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம் மாதிரி. அதுக்கப்புறம் பாட்டு தெரியலையப்பா. ஆனால் உண்மையிலேயே வேற லெவல் ஃபீல். ஒருவேளை டெல்லிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தாஜ்மஹால் வந்து பாருங்கள். ஏழு அதிசயத்தில் ஒரு அதிசயம், அதையும் நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. அதுவும் நம்ம நாட்டில் இருக்கிறத நம்மளே பார்க்கலன்னா எப்படி? அது சரிங்க, நீங்கள் போவீங்க, நாங்கள்லாம் போக முடியுமா? ஏங்க, நாங்கள் வந்தது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். சரி வந்துட்டோம், கண்டிப்பாக இதை பார்க்கணும் அப்படின்றதுனால என் ஹஸ்பண்ட் என்னை சர்ப்ரைஸாக கூப்பிட்டு வந்தார். நிஜமாக எனக்குமே தெரியாது இங்கே போக போகிறோன்ட்டு. இங்கே வந்து என்ட்ரன்ஸில் இறங்கிட்டு தான் சொல்கிறாரு, இங்கே தான் தாஜ்மஹால் இருக்குன்னு. நான் அது வரைக்கும் தூங்கிட்டு தான் வந்தேன். அங்கேருந்து வரும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக செம்ம சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். இதுதான் அவர் கொடுத்ததுலேயே பெஸ்ட் கிஃப்ட். இதுதான் இதுதான் வந்து தாஜ்மஹாலோட பேக் வியூ. அதாவது அவங்களோட அப்படியே ஃப்ரண்ட்டில் இருக்கிறது இதுதான். அப்படியே இருக்குல்ல, என்னவோ தண்ணியிலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. செம்மையா இல்லை? சுற்றி சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட். பின்னாடி யார், இந்த பக்கமும் அந்த பக்கமும் தர்கா, முன்னாடி ஒரு இது, அதெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா? நல்லாயிருக்கும். இது நம்ம தாஜ்மஹாலை சுற்றி சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது பார்க்க. ஒரே மாதிரி வாசல் வச்சு வீடு கட்டினா எப்படி இருக்கும், எல்லா பக்கமும் வா வீடு வாசல் வச்சு வீடு கட்டினா அப்படி தான் இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளசன்ட் மைண்ட் எங்களுக்கு. காலையில் வந்தோடனே இந்த தாஜ்மஹாலை பார்த்தது ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நீங்களுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளேஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்களும் வந்திருக்கீங்கன்னா என் வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம வந்து அடுத்த பிளேஸ்க்கு போயிட்டு நம்ம அங்கேயும் வீடியோ பண்ண போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? பாய்.